அலகு பயிற்சி ஆறு ஏழாவது கணக்கு. ஒரு பறவை ஏ என்ற இடத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பி என்ற இடத்திற்கு முப்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் பறக்கிறது. ஒரு பறவை எடுத்துக்கலாம். அது ஏ என்ற ஒரு புள்ளியில இருந்து இடத்திலிருந்து ஏங்கிற ஒரு இடத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் பி என்ற இடத்திற்கு, ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு செங்குத்து கோடு வரையலாம், சரிங்களா? இங்கிருந்து என்ன பண்ணுதுன்னா பிங்கிற இடத்துக்கு முப்பத்தஞ்சு டிகிரி கோணத்தில் பறவை வந்து பறக்குது. இது பி என்ற இடம். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு முப்பது கிலோமீட்டர். எத்தனை டிகிரி கோணத்தில் பறக்குதுன்னா முப்பத்தஞ்சு டிகிரி கோணம். இந்த இடத்துல முப்பத்தஞ்சு டிகிரி. ஏன் இங்கே முப்பத்தஞ்சு டிகிரி போடுறோன்னா இந்த செங்குத்து கோட்டை ஒட்டி தான் நம்ம கோணத்தை வந்து மார்க் பண்ணணும். இந்த இடத்துல மார்க் பண்ணக்கூடாது, சரிங்களா? இந்த இடத்துல தான் நமக்கு செங்குத்து கோடு இருக்குது, அதனால இங்கே முப்பத்தஞ்சு டிகிரி போடுறோம். அடுத்து இந்த இடத்துல ஒரு கிடைமட்ட கோடு, பிங்கிற புள்ளியில் ஒரு கிடைமட்ட கோடும் ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சிக்கலாம். அதுக்கடுத்து பியில் நாற்பத்தைந்து கோண நாற்பத்தெட்டு டிகிரி கோணத்திலிருந்து விலகி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சி என்ற இடத்திற்கு செல்கிறது. இப்போ இங்கே பியிலேருந்து என்ன பண்ணுதுன்னா சி அப்படிங்கிற ஒரு புள்ளிக்கு வந்து செல்லுது பறவை. எவ்வளோ கோணம் விலகி செல்லுதுன்னு கொடுத்துருக்காங்கன்னா நாற்பத்தி எட்டு டிகிரி. எவ்வளோ கிலோமீட்டர் பறக்கிறது? முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பறக்கிறது. இந்த இடத்துல நமக்கு என்ன இருக்குன்னா நிரப்பு கோணங்கள் இருக்கும். இந்த கோணத்தையும் இந்த கோணத்தையும் கூட்டினா நமக்கு தொண்ணூறு டிகிரி கிடைக்கும். இப்போ இந்த இந்த இடத்துல என்ன கோணம் கிடைக்கும்னா தொண்ணூறு டிகிரி மைனஸ் முப்பத்தி அஞ்சு. தொண்ணூறு டிகிரியில் முப்பத்தஞ்சை கழிச்சா நமக்கு ஐம்பத்தி அஞ்சு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல வரக்கூடிய கோணம் ஐம்பத்தி அஞ்சு டிகிரி. அதே மாதிரி இந்த இடத்துலையும் நிரப்பு கோணங்கள் தொண்ணூறு டிகிரியிலேருந்து நாற்பத்தெட்டு டிகிரி கழிச்சா நமக்கு நாற்பத்தி ரெண்டு டிகிரி கிடைக்கும். இந்த இடத்துல வரக்கூடிய கோணம் நாற்பத்தி ரெண்டு டிகிரி. இதுக்கு புள்ளியெல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். A B C D E, இந்த பாயிண்ட்டு எஃப். செங்கோண முக்கோணம், செங்கோண முக்கோணம் ஏ இ பி இல் இந்த இடத்துல நம்ம சைன் டீட்டா காஸ் டீட்டா தான் எடுப்போம், tan theta வராது. சைன் டீட்டா எடுக்கும்போது என்ன வரும்? Sine theta is equal to எதிர்பக்கம் divided by கர்ணம். ஏன்னா இந்த படத்தில் நமக்கு கர்ணமோட மதிப்பு தான் தெரியும், எதிர்பக்கம் அடிப்பக்கத்தோட மதிப்பு தெரியாது. அதனால் சைன் டீட்டா எடுத்துக்குவோம். அடுத்தது காஸ் டீட்டா எடுத்துக்குவோம். காஸ் டீட்டா ஈக்குவல் டு அடிப்பக்கம் டிவைடட் பை கர்ணம். ஓகேவா? இந்த டயக்ராம் வேணால் புரியுறதுக்காக வரைஞ்சிக்கோங்க. இ ஏ பி இந்த இடத்துல ஐம்பத்தஞ்சு டிகிரி, இது முப்பது கிலோமீட்டர். இது வந்து என்னது? கர்ணம், அடிப்பக்கம், எதிர்பக்கம். ஆங்கிள் இ தொண்ணூறு டிகிரி. இப்போ sine theta is equal to எதிர்பக்கம் divided by Karnam. Sign ஐம்பத்தஞ்சு டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பிஇ டிவைடட் பை கர்ணம் முப்பது. பிஇ ஈக்குவல் டு முப்பது இன்ட்டு சைன் ஐம்பத்தஞ்சு டிகிரி. முப்பது இன்ட்டு சைன் ஐம்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Zero point eight one nine two. இப்போ முப்பது into eight one nine two divided by one one two three four four zero போட்டுக்கலாம். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரிமைனிங் நமக்கு என்ன இருக்கும்? Eight one nine two into three divided by thousand. இதை மூணாம் வாய்ப்பாட்டில் பெருக்குனா ஆறு இருபத்தி ஏழு மிச்சம் ரெண்டு ஒரு மூணு மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு எட்டு மூணு இருபத்தி நாலு டிவைடட் பை ஆயிரம். வகுத்தா எவ்வளோ கிடைக்கும்? இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு ஏழு ஆறுன்னு இருக்கும். இப்போ இதை எப்படி எழுதலாம்? ரவுண்ட் ஆஃப் பண்ணி எழுதும்போது இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர்னு எழுதலாம் இல்லையா? அப்போ பிஇ is equal to இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். அடுத்தது காஸ் டீட்டாக்கு எழுத போகிறோம். காஸ் ஐம்பத்தஞ்சு டிகிரி is equal to அடிப்பக்கம், அடிப்பக்கம் என்னது? ஏஇ டிவைடட் பை கர்ணம் முப்பது. ஏஇ is equal to முப்பது இன்ட்டு காஸ் ஐம்பத்தஞ்சு டிகிரி. முப்பது இன்ட்டு காஸ் ஐம்பத்தஞ்சு டிகிரியோட வேல்யூ Zero point five seven three six. இது எப்படி எழுதலாம்? Thirty into five seven three six divided by one two three four four zero. என்ன கிடைக்கும்? Three into five seven three six divided by thousand வரும். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணலாமா? Six eights are eighteen, remaining one, three threes are nine plus one ten, remaining one, seven threes are twenty one plus one twenty two, remaining two, five threes are fifteen, fifteen plus two seventeen divided by thousand. இப்போ A E is equal to seventeen point two zero எயிட்னு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல எயிட்டுக்கு மேலே போனதுனால செவன்டீன் பாயிண்ட் டூ ஒன் கிலோமீட்டர்னு எழுதுவோம் ஏஇயோட வேல்யூ. இப்போ இந்த இடத்துல இந்த செங்கோண முக்கோணத்தை முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கான செங்கோண முக்கோணத்தை எடுத்து டெரிவ் பண்ண போகிறோம். அடுத்த செங்கோண முக்கோணம் பிடிசியில் அடிப்பக்கத்தோட மதிப்பும் தெரியாது, எதிர்பக்கத்தோட மதிப்பும் தெரியாது. ஆனால் கர்ணன் மட்டும் எவ்வளோ தெரியும்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்னு நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ sine theta is equal to எதிர்பக்கம் divided by கர்ணம். அடுத்து cos theta is equal to அடிப்பக்கம் divided by கர்ணம். இங்கே சைன் நாற்பத்தி ரெண்டு டிகிரி is equal to எதிர்பக்கம் எவ்வளோ? சிடி டிவைடட் பை கர்ணம் முப்பத்தி ரெண்டு. C D is equal to முப்பத்தி ரெண்டு இன்ட்டு சைன் நாற்பத்தி ரெண்டு டிகிரி. முப்பத்தி ரெண்டு இன்ட்டு சைன் நாற்பத்தி ரெண்டு டிகிரியோட value zero point six six nine one. இப்போ முப்பத்தி ரெண்டு into six six nine one divided by பத்தாயிரம். இப்போ இது ரெண்டையும் நம்ம பெருக்கலாம். Six six nine one into முப்பத்தி ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, மிச்சம் ஒன்று, பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு, மீதி ஒன்று, one three three eight two. அடுத்து மூணாவது வாய்ப்பாட்டில் போட்டால் மூணு இருபத்தி ஏழு, மிச்சம் ரெண்டு, பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது, மீதி ரெண்டு, பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது, கூட்டினா ரெண்டு பதினொன்று பதினொன்று நாலு ஒன்று ரெண்டு, two one four one one two divided by ten thousand. அப்போ நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம் அப்படின்னா two one four one one டூன்னு கிடைக்கும். இப்போ இது ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது சிடி வேல்யூ எவ்வளோ இருக்கும்? இருபத்தொன்று புள்ளி நாற்பத்தி ஒன்று கிலோமீட்டர்னு கிடைக்கும். அடுத்தது cos theta. Cos theta is equal to அடிப்பக்கம் divided by Karnam. Cos நாற்பத்தி ரெண்டு டிகிரி is equal to அடிப்பக்கம் பிடி டிவைடட் பை கர்ணம் முப்பத்தி ரெண்டு. பிடி is equal to முப்பத்தி ரெண்டு இன்ட்டு காஸ் நாற்பத்தி ரெண்டு டிகிரி. முப்பத்தி ரெண்டு இன்ட்டு காஸ் நாற்பத்தி ரெண்டோட value zero point seven three seven four three one. முப்பத்தி ரெண்டு into seven four three one divided by பத்தாயிரம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கலாம். Seven four three one into முப்பத்தி ரெண்டு, ரெண்டு ஆறு எட்டு பதினாலு, மூணு ஒம்பது பன்னெண்டு, இருபத்தொன்று ப்ளஸ் ஒன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு ஒம்பது பதினேழு, ஏழு மூணு ரெண்டு, two three seven seven nine two, two three seven seven nine two divided by பத்தாயிரம். நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா இருபத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இது எப்படி எழுதலாம்? இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தெட்டு கிலோமீட்டர்னு எழுதலாம். இப்போ இதுதான் பிடியோட வேல்யூ. இப்போ நமக்கு கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க? ஃபஸ்ட்டு கேட்டிருக்கிறது ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? ஏயின் வடக்கு புறமாக பியின் தொலைவு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு திசைகள் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியணும். வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. ஏயின் வடப்புறமாக, ஏ இந்த இடத்துல இருக்குது, அதோட வடப்புறம் அப்படின்னா எப்படி வரும்? மேல்புறம் வர்றதா வடப்புறம். இப்போ மேல்புறம், ஓகேங்களா? இந்த தொலைவு இதுதான் வந்து பி உள்ள தொலைவு. இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கிறது தான் பி உள்ள தொலைவு. அதாவது என்னன்னா பிஇ இந்த மதிப்பு, சரிங்களா? இந்த தொலைவு வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? பிஇயோட மதிப்பு twenty four point five eight கிலோமீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன வரும்? Twenty four point five eight கிலோமீட்டர்னு கிடைக்கும். இப்போ இந்த பக்கமும் நமக்கு twenty four point five eight kilometre. இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு கேள்விக்கான விடை, சரிங்களா? ஃபஸ்ட்டு கேள்வி என்னது? ஏவோட வடக்கு புறமாக பி உள்ள தொலைவுனா இந்த செங்குத்து தூரம், இதுலேருந்து இது வரைக்கும் இருக்க செங்குத்து தூரம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர். அடுத்து ஏயின் மேற்கு புறமாக பி உள்ள தொலைவு, இந்த இடத்துல ஏ இருக்குன்னா அதோடைய மேற்கு புறம் போது இந்த இது கிடைமட்ட கோடு, இந்த தொலைவு வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ ஏலேருந்து மேற்கு புறமாக பின்னா இந்த தொலைவு, ஏலேருந்து இ வரைக்கும் இருக்கிற தொலைவு, அதுக்கு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழு புள்ளி இருபத்தோரு கிலோமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அதுதான் இங்கே எழுதணும். பதினேழு புள்ளி இருபத்தோரு கிலோமீட்டர் அப்படிங்கிறதான் ரெண்டாவது கேள்விக்கான விடை. ரெண்டாவது கேள்விக்கான விடை ஏயின் மேற்கு புறமாக பியின் தொலைவு. ஃபஸ்ட்டு கேள்விக்கான விடை இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர். ரெண்டாவது கேள்விக்கான விடை பதினேழு புள்ளி இருபத்தோரு கிலோமீட்டர். அடுத்து பியின் வடக்கு புறமாக சி உள்ள தொலைவு. பி வந்து இந்த புள்ளியில் இருக்கு இல்லையா? பியோட வடக்கு புறமாக சி வந்து எவ்வளோ இருக்குன்னா இந்த தொலைவு, சரிங்களா? இதுலேருந்து இது வரைக்கும் இருக்க தொலைவு, அதாவது சிடியோட மதிப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி.
இது பிஇ, இது ஏஇயோட மதிப்பு வரும். இந்த இடத்துல என்ன வரும்னா சிடியோட மதிப்பு வரும். மூணாவது கேள்விக்கு சிடியோட மதிப்பு வரும். சிடியோட மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தொன்று புள்ளி நாற்பத்தி ஒன்று கிலோமீட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த சிடிங்கிறது இருபத்தொன்று புள்ளி நாற்பத்தொன்று கிலோமீட்டர், இருபத்தொன்று புள்ளி நாற்பத்தோரு கிலோமீட்டர். அப்போ இதுதான் மூணாவது கேள்விக்கான விடை. இந்த சிடி தான் பிக்கு வடக்கு புறமாக உள்ள சியின் தொலைவு. இப்போ எவ்வளோ எழுதுவோம்? இருபத்தொன்று புள்ளி நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர். அடுத்தது பியின் கிழக்கு புறமாக உள்ள சியின் தொலைவு. கிழக்கு புறம்னா என்ன? பிக்கு கிழக்கு புறம்னா இந்த தொலைவு இப்படி வரும் இல்லையா? அப்போ இந்த தொலைவு தான் பியின் கிழக்கு புறமாக உள்ள தொலைவு. இது வந்து என்னது? பிடி. பிடியோட மதிப்பு. நம்ம பிடியோட மதிப்பு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தெட்டு கிலோமீட்டர் கடை கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ இதுதான் நாலாவது கேள்விக்கான விடை, இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தெட்டு கிலோமீட்டர். இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தெட்டு கிலோமீட்டர்.